வினாக்கள் விடைகள் அவையினுடைய கவனத்திற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் மாண்புமிகு உறுப்பினர்களுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். கேள்வி கேட்பதற்கு கேட்கின்ற உறுப்பினர்களுக்கு முதன்முறையாக பதில் சொல்கின்ற மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் மாண்புமிகு மறைந்த தலைவர் கலைஞர் ஆட்சி காலத்தில் கலைஞர் அவர்கள் பதில் சொல்லும்போது முதல் கேள்விக்கு முதல் முறையாக அமைச்சர் அவர்கள் ஆம் இல்லை என்ற ரெண்டு பதில்தான் சொல்வார்கள். அதன் பின் உறுப்பினர்கள் ஒரு கேள்வி கேட்ட பின்பு அதை கேள்வியையும் உள்வாங்கி ஒரு பதில் சொல்வார்கள். இன்னொரு கேள்வியும் அவர்கள் கேட்டால் அதற்கு சரியான பதில் அனைத்தும். அதுபோக இரண்டு துணை கேள்வி கேட்டால் கூட ஒரு மாண்புமிகு அமைச்சருக்கு அதிகபட்சம் ரெண்டே முக்கால் மூணு நிமிஷத்துக்குள்ள அது முடிஞ்சிடும். மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் சரி உறுப்பினர்களும் சரி எல்லாமே கேள்வியும் சுருக்கமாக இருக்க வேண்டும். அதற்குரிய பதில்களுமே என்ன கேள்வி கேட்கின்றார்களோ அதை உள்வாங்கி அதற்குரிய பதில் சுருக்கமாக இருந்தால் நன்றாக இருக்கும். சில விளக்கங்கள் தவிர்க்க முடியாத அளவுக்கு ஒரு பக்கம் அளவுக்கு இருந்தால் கூட அவையெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடியதான். இன்று முதல் ஒரு மணி நேரம் சரியாக ஒன்பதரை மணிக்கு இப்போது ஆரம்பித்து பத்தரை மணிக்குள் கண்டிப்பாக முடிய கேள்வி நேரம் முடிக்கப்படும். காரணம், அதன் தொடர்ச்சியாக நடைபெறுகின்ற நம்முடைய சபை அலுவல்கள் வந்து காலந்தாழ்த்தி போவது வேதனைக்குரியதாக இருக்கின்றது. ஆகவே இன்று முதல் அதை தவறாமல் மாண்புமிகு உறுப்பினர்களும் அமைச்சர்களும் கேட்க வேண்டும். நம்முடைய மாண்புமிகு அவை முன்னவர் உட்பட சில அமைச்சர்கள் கூட அந்த வகையில் கலைஞர் வழியில் சில பதில்களை சொல்கின்றார்கள். அதை எல்லோரும் கடைபிடிக்க வேண்டும் என்று கேட்டு வினாயன் எழுபத்தி ஒன்று.